ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லா விசேஷமெல்லாம் எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக தங்கச்சி வழி நடத்தி அவங்க ஊருக்கு அனுப்பி வச்சாச்சு. என்ன போகையில் தங்கச்சி கண் கலங்கிட்டு போனா அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் அவங்க ஊருக்கு போய்தான் ஆகணும், கட்டி கொடுத்தா அவங்க ஊர் தான் வாழணுங்க. சரிங்க, அது அந்த டிராபிக்கு முடிஞ்சுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டு விபத்து தாங்க. 12ஆம் தேதி வந்து அகமதாபாத்தில் வந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஃப்ளைட்டு வந்து பறந்து 4 செகண்ட்லேயே கீழே விழுந்து நொறுங்கிருச்சு. அது ரொம்ப மனசுக்கு கண் கலங்குது. எப்படி நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கே நம்ம ராக்கெட் விட்டுட்ருக்கிற காலம், எப்படி ஃப்ளைட் இவ்வளோ ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கு, அதுதான் தெரிய மாட்டேங்குது. ஃப்ளைட்டை செக் பண்ணாத எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, இல்லை பறந்து சில நொடியிலேயே விழறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் எப்படி கொஞ்சம் ஃப்ளைட்டை கொஞ்சம் நல்லா கவனிச்சிருந்தா அத்தனை உயிரும் போகாது இருந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஃப்ளைட்டு நல்லா செக் பண்ணி அனுப்பியிருந்தா அது பறந்துருக்கு. அவங்க லண்டனுக்கு நல்லபடியாக போயிருப்பாங்க. எத்தனை உயிர்கள் கருகி இறந்துருக்கு, குழந்தைங்க எல்லாமே கருகி இறந்துருக்கு. ரொம்ப கஷ்டம். அந்த வீடியோவை நான் ஒவ்வொன்றா பார்த்தேங்க. லண்டனுக்கே குடி பெயலான்ட்டு போன டாக்டர் குடும்பம் அவங்களும் கருகி சாம்பலாக இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் எவ்வளவோ கனவுகளோட லண்டனுக்கு போகலான்னு நினச்சிருப்பாங்க. எல்லாமே அவங்க கனவு வந்து கனவாக போயிருச்சு. எல்லாமே கருகி சாம்பல் ஆகிட்டாங்க. அது நினச்சாலே ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு விபத்து வந்து நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ளைட்டில் எத்தனையோ பேர் தினம் தினம் போவாங்க. இந்த மாதிரி ஒரு விபத்தை நினச்சி அவங்க பயப்படுவாங்க. இனிமேல் ஃப்ளைட்டு வந்து அவங்க நல்லா பழுது இருக்கா ஏதாவது பார்த்துட்டு ஃப்ளைட்டு எடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இத்தனை உயிர் போகிறதுக்கு நான் யாருமே காரணம் இருக்கக்கூடாது. அந்த ஃப்ளைட்டு நல்லா பார்த்துருந்தாங்க கூட அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் விபத்து நடந்திருக்காது. என்ன ரொம்ப நினச்சாவே கஷ்டமாக இருக்குது. இதில் ஒருத்தர் மட்டும் உயிர் தப்பிச்சிருக்கிறாரு. அது எப்படி அவர் குதிச்சாரு, எப்படி என்னன்னு அது தெரியல. ஆனால் அவர் ஏதோ ஓப்பன் பண்ணி அவசர வழியில் அந்த வழியை வந்து குதிச்சிருக்கிறாருன்னு செய்தியில் போட்டிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு அசம்பவம் நடந்திருக்குது குஜராத் மாநிலம்.